அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய அனைத்து துவாக்களுக்கும் அல்லாஹ் தாலா மறுக்கப்படாமல் பதில் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். அதுவும் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதக்கூடிய ஒரு சிறந்த துவா. அல்லாஹும்ம இன்னி அப்துக வபுனு அப்திக வபுனு அமதிக நாசியத்தி பியதிக மாலின் ஃபிய ஹுக்முக அதுலுன் ஃபிய கலாவுக அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக அவ் அன்சல்தஹு ஃபீ கிதாபிக அவ் அல்லம்தஹு அஹதன் மின் ஹல்கிக அவிஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இந்தக அன் தஜஅலல் குர்ஆன ரபீஅ கல்பி வ நூர சத்ரி வ ஜலாஅ ஹுஸ்னி வ தஹாப ஹம்மி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ்வே, நான் உன் அடிமை, உன் அடிமையான ஓர் ஆண் ஒரு பெண்ணின் மகனாவேன். எனது முன்னெற்றி ரோமம் உனது கையிலே உள்ளது. என்னில் உனது கட்டளையே செல்லுபடியாகிறது. என் விஷயத்தில் உன் தீர்ப்பு நீதமானது. உனக்குச் சொந்தமான ஒவ்வொரு திருப்பெயர் கொண்டும் நான் உன்னிடம் யாசிக்கிறேன். அந்த பெயரை நீயே உனக்குச் சூட்டியிருப்பாய், அல்லது உனது வேதத்தில் அதை நீ அருளியிருப்பாய், அல்லது உனது படைப்புகளில் எவருக்கேனும் அதை கற்றுக் கொடுத்திருப்பாய், அல்லது மறைவானவை பற்றிய ஞானத்தில் உன்னிடத்தில் அதை வைத்திருப்பாய். அவை அனைத்தையும் கொண்டும் உன்னிடம் கேட்கின்றேன். அல் குர்ஆனை என் இதயத்தின் வசந்தமாக்குவாயாக, என் நெஞ்சத்தின் ஒளியாக்குவாயாக, எனது துயரத்தை நீக்கக்கூடியதாகவும் எனது கவலையை மறைக்கக்கூடியதாகவும் ஆக்குவாயாக. எவ்வளவு சிறந்த வார்த்தைகளை கொண்ட ஒரு துவாவாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு துவாவை நம்ம தஹஜ்ஜத்தினுடைய வேலையில் நம்ம ஒரு முறை நம்ம ஓதிட்டு நம்முடைய துவாவை கேட்டோம் அப்படின்னா, நம்ம எவ்வளவு பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு சோதனைகள் துக்கத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இதை ஓதி கேட்ட பிறகு அதை அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா முற்றிலுமே நீக்கிறான். இது அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு துவானே சொல்லலாம். இன்னும் நீண்ட நாளாக துவா கபூல் ஆகாதவங்க இந்த ஒரு துவாவை தஹஜ்ஜத்தினுடைய வேலையில் நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய துவாவை மறுக்கவே மாட்டான். ஏன்னா கேட்கறது கிடைக்கிற நேரம் தான் தஹஜ்ஜத்தினுடைய நேரம். இரவில் ஒரு குறிப்பிட்ட நேரம் உண்டு. சரியாக அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிமான மனிதர் இம்மை மற்றும் மறுமை தொடர்பான எந்த நன்மையை வேண்டினாலும் அதை இறைவன் அவருக்கு வழங்காமல் இருப்பதில்லை. இவ்வாறு ஒவ்வொரு இரவிலும் நடக்கிறது என்று நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. எனவே இந்த ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த சிறந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். நிறைய பேர் துவா கபூல் ஆகலை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவனாக இருக்கிறான். நீங்கள் தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தை தேர்ந்தெடுங்க. அந்த நேரத்தில் உங்கள் தேவைகளை குறித்து எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான். ஏன்னா அல்லாஹ்வே இறங்கி வந்து என்கிட்ட கேட்குறவங்க யாராவது இருக்கீங்களா, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகத்தான நேரம் தான் தஹஜ்ஜத்தினுடைய நேரம்.
இன்னும் விதியை மாற்றி அமைக்கக்கூடியது தான் தஹஜ்ஜத் நேரத்தில் நம்ம கேட்கக்கூடிய துவா. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்களுடைய விதியை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக தஹஜத்தினுடைய நேரத்தை தேர்ந்தெடுங்க. அந்த நேரத்தில் அதிக அளவில் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யக்கூடியவங்களாக இருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் நீங்கள் கேட்கக்கூடியது என்னவோ அதை உங்களுக்கு கொடுத்துருவான், அதுவும் சிறப்பாக கொடுப்பான். இன்னும் அல்லாஹ்வினுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்குது. இன்னும் தஹஜத் தொழக்கூடியவங்களுக்கு 70 விதமான சிறப்புகளை அல்லாஹ் கொடுக்குறான். இம்மை மறுமையின் தொடர்பான அனைத்து தேவைகளுமே பூர்த்தியாகுது. நம்ம இந்த தஹஜத் தொழுகையை நம்ம விடாமல் நிறைவு செஞ்சுட்டோம் அப்படின்னா எவ்வளவு சிறந்த விஷயங்கள் பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த தஹஜத் தொழுகையை தொழுது இந்த சிறந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகள் குறித்து அனைத்தையுமே கேளுங்க. நிச்சயமாக அந்த ரப்பு கருணையாளனாக இருக்கிறான். உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே நிறைவு செய்து தருவான். தஹஜத்தினுடைய நேரமானது துவாக்கள் மறுக்கப்படாத ஒரு நேரம். அந்த நேரத்தில் இந்த சிறந்த துவாவை நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு கேளுங்க. நிச்சயமாக அந்த ரப்பு உங்களுடைய விதியை மாற்றி அமைத்து நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களுக்குமே பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த தஹஜத் தொழுகையை ஒவ்வொரு முஅமின்களும் வழக்கமாக தொழுது கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.